இந்தியாவிலே இருக்கக்கூடிய வக்ஃபுகள் அத்தனையும் உங்களுக்கு தெரியும், மறுமையை நம்பிய நல்லவர்கள் எழுதி வைத்து விட்டு போனது. மறுமையை நம்பாதவன் வக்ஃப் செய்ய மாட்டான். நான் ஒரு பள்ளிவாசலுக்கு, ஒரு மதரசாவுக்கு, ஒரு எத்தீம் கானாவுக்கு, ஒரு மார்க்க காரியத்துக்கு, ஒரு பைத்துல் மாலுக்கு என்ன சொத்தை எழுதி வைக்கிறேன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு ஏதாவது இதற்கு தவாபு தருவான். யாருக்கு மறுமை நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் தான் வக்ஃபு செய்தார்கள். மறுமை நம்பிக்கை இல்லாதவன் வக்ஃபு செய்ய மாட்டான். தன்னுடைய மனைவிக்கும் மக்களுக்கும் எழுதி வைத்து விட்டு போவான். பொது காரியங்களுக்கு, மார்க்க காரியங்களுக்கு மறுமையை நம்பியவர்களால் வக்ஃபு செய்யப்பட்ட இந்தியாவினுடைய பல லட்சம் கோடி சொத்துக்கள் ஒரு சில துவேஷிகளுக்கு கண்களை உறுத்துகிற போது திருத்த சட்டம் என்ற பெயராலே அந்த சட்டத்தை சிதைக்க, சீர்படுத்த அல்ல சீர் அழிக்க அப்படி ஒரு திருத்த சட்டங்களை இன்றைக்கு கொண்டு வருகிறார்கள். எதிர்த்து களமாட வேண்டியதும், குரல் கொடுக்க வேண்டியதும், கண்டனம் நடத்த வேண்டியதும், ரப்பே காப்பாற்றி என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டியதும் நம் அனைவருடைய பொறுப்பு. இஸ்லாமிய ஷரியத்தை உருவாக்கியது மனிதர்கள் அல்ல. இஸ்லாமிய ஷரியத்தையும் அதன் சட்டங்களையும் யாரோ ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் கூடியோ அல்லது உலகத்திலே இருக்கிற உலமாக்கள் மார்க்க அறிஞர்கள் அமர்ந்தோ இவர்களெல்லாம் சேர்ந்து உருவாக்கியதல்ல. இஸ்லாமிய ஷரியத் நேரடியாக அல்லாஹ் சொன்னான், உங்களின் ஏகத்துவம் இப்படி, உங்களின் இபாதத் இப்படி, உங்களின் நிக்காஹ் இப்படி, தலாக் இப்படி, உங்களின் வாரிசுரிமை இப்படி, இந்த அனைத்தையும் வரையறுத்து கொடுத்தவன் எல்லாம் வல்ல அல்லாஹ். மனிதர்கள் உருவாக்கிய சட்டம் அல்ல. மனிதர்கள் உருவாக்கினால் அவ்வப்போது மாறிவிடும், மாற்றம் தேவைப்படும். மனிதன் அவன் சிறு அறிவுக்கு ஏற்ப, அவன் சிற்றறிவுக்கொப்ப, அவன் குறுமதியை அடிப்படையாக வைத்து சட்டம் இயற்றுவான். அவன் கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரை. தொலைநோக்கு அவனிடம் இருக்காது. படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் எந்த சட்டம் இந்த உலகத்திற்கு தேவை, காலப்போக்கில் இந்த உலகம் எப்படி எல்லாம் மாறும், மாறி வரும் உலகத்திற்கு ஏற்ப சட்டங்களை வகுத்து கொடுத்தவன் அல்லாஹ். சுருக்கமாய் சொன்னால் இஸ்லாமிய ஷரீஅத் யாரும் கை வைக்க கூடாது, கை வைக்க முடியாது, கை வைப்பது ஏற்புடையதல்ல, சட்ட மாற்றம் என்பது சாத்தியமல்ல. ஒரு கோடி உலமாக்கள் ஒன்று சேர்ந்தாலும் இஸ்லாத்தினுடைய சட்டத்தை அவர்களால் மாற்றுவதற்கு முடியாது. அப்படி இருக்கிற போது தனி நபர்களாக இருந்தாலும், அது அரசாக இருந்தாலும், எந்த ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் இஸ்லாமிய சட்டத்தை கை வைக்க இஸ்லாமிய ஷரியத்தும் விடமாட்டார்கள் என்பதல்ல, முஸ்லிம்களும் அதை அனுமதிக்கவும் கூடாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த நாட்டிலே வாழ்ந்தாலும் முஸ்லிம்கள் எப்படி வாழ வேண்டும்? அலஸ்ஸம்இ வத்தாஆ, கேட்கிறோம் கட்டுப்படுகிறோம் என்றுதான் வாழ வேண்டும். எந்த அரசா இருந்தாலும் சரி, கேட்கிறோம் கட்டுப்படுகிறோம். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், ஃபைன் உமிர பிமஅசியத்தின், ஏதேனும் ஒரு பாவச் செயலை யார் சொன்னாலும் ஃபலா சம்அ வலா தாஅத, கேட்கவும் கூடாது கட்டுப்படவும் கூடாது. சொல்லி தந்தது எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனது உடைமையை கை வைக்கிறான், நான் போரிட வேண்டுமாம், அதிலே ஒருவேளை நான் கொல்லப்பட்டால் நான் ஷஹீதாம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள்.
எனது உடைமையை, எனது பொருளை, என் வீட்டை, என் மனைவி மக்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கினால் எதிர்த்து போராட வேண்டும் என்றால் உயிரினும் மேலாக இருக்கிற ஷரியத்தை யாராவது கை வைத்தால் அந்த இஸ்லாமிய ரோஷம், ஈமானிய கிளர்வு அது தானாக வர வேண்டும்.
நிச்சயமாக அது போன்ற போராட்டம் என்பது அல்லாஹுவின் பாதையில் அறப்போர் புரிகிற வீரர்களுக்கு சமமானது.
மார்க்க சட்டங்களுக்கு ஆபத்து வருகிற போது அவரவர்களால் முடிந்தவரை நாவால், கையால், அதிகாரத்தால், கல்வியால், பேச்சால், எழுத்தால் நாம் எந்தெந்த வட்டத்திலே இருக்கிறோமோ அந்தந்த வட்டத்திற்குள்ளே இருந்து அறப்போர்களின் மூலம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய கடமை.
வன்மம் அல்ல, வன்முறை அல்ல, ஆயுதங்கள் அல்ல,
ஆயுதங்கள் இல்லாமல் அறப்போராட்டத்தை வென்றெடுக்க வேண்டிய கடமை
முஸ்லிம்களின் மீது உண்டு. பொதுவாகவே இஸ்லாமிய போராட்டங்கள் அவைகளை அறப்போராட்டங்கள் என்றுதான் சொல்லுவோம். நான் வயலன்ஸ் ஆக்டிவிட்டிஸ், ஆயுதங்கள் இல்லாத போராட்டம்.
நான் மௌனமாய் இருந்தால் எனது ஷரியத்திற்கு ஒரு ஆபத்து வருகிற போது நான் அமைதியாய் தலை சாய்த்து விட்டேன் என்று
பொருளாகிவிடும். குரல் கொடுத்தாக வேண்டும், போராடியாக வேண்டும். அப்படி ஒரு சூழல் இன்றைக்கு நாம் வாழுகிற இந்தியாவில் நம் மீது கிட்டத்தட்ட திணிக்கப்பட்டிருக்கிறது, வக்ஃபினுடைய திருத்த சட்டம் என்ற பெயரால்.